பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News.
எந்த தொழிலாக இருந்தாலும் அடுத்த நிலைக்கு முன்னேறுவோம். 2026இல் புதிய வரலாறு படைப்போம். புதிய காலண்டர்கள் அச்சடிக்க ஸ்ரீ அபிநயா காலண்டர்ஸ், காமாட்சி ஜோசியர் தெரு, கும்பகோணம்.
வெற்றி தரும் வெற்றிலை அலங்காரம்.
வெற்றி தரும் வெற்றிலை அலங்காரத்தில் விஸ்வரூப ஆஞ்சநேயர் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்து வருகின்றனர். கும்பகோணம் பாலக்கரை மெயின் ரோட்டில் அருள்பாலிக்கும் விஸ்வரூப ஆஞ்சநேயருக்கு கார்த்திகை மாத அமாவாசையை ஒட்டி வெற்றி தரும் வெற்றிலை அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. அமாவாசை தினமான இன்றைய தினம் ஆஞ்சநேயருக்கு சிறப்பு பூஜைகளும் கூட்டு பிரார்த்தனையும் நடைபெற்றது. சிகப்பு துணியில் தேங்காய் கட்டி பக்தர்கள் ஆஞ்சநேயரை வேண்டிக் கொண்டு தரிசனம் செய்தனர். சிறப்பு தீப ஆராதனைகளும் நடைபெற்றது. விஸ்வரூப ஆஞ்சநேயரை ஏராளமான பக்தர்கள் பயபக்தியுடன் தரிசிக்க வெற்றி தரும் வெற்றிலை அலங்காரத்தின் சிறப்புகளை குறித்து அர்ச்சகர் தெரிவிக்கையில்,
அஸ்மத்குருப்யோ நம, பரமகுருப்யோ நம, விகனசகுருப்யோ நம. லக்ஷ்மீ வல்லபாரம்பம் விகனாம் நிமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். நாராயண பிதாஸ்ய மாதாச்சாபி ஹரிப்பிரியா ருக்வாதிமுனி புத்திரகா தஸ்மை சமர்த்த வேதாந்த வேத விகனசே நம. சந்திராபம் சரணாரவிந்தயுகுணம் கௌபீன மௌஜீதரம் பாலவிரோணிதரம் துகுலபசனம் அஸ்தாப்ய அவபஞ்சலி சாஞ்சலி கூடம் கோராலி குண்டலம் வஜ்ஜா தம்பதிகா பிரசன்னபதனம் வாயுபுத்திரம் பஜே.
மனோஜவம் மாருததுல்யவேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்துவம் அரோகதா அஜாட்யம் வாக்படுத்துவம் ச ஹனுமஸ்மரணாத் பவேத். கும்பகோணம் பாலக்கரை காமராஜ் நகரில் சுரூப ஜெயமாருதி சன்னிதானத்தில் மாதந்தோறும் அமாவாசையில் விசேஷ அலங்காரங்கள் நடைபெற்று வருகின்றன. நமது விஸ்வரூப ஜெயமாருதிக்கு வெற்றிலையை கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. இந்த வெற்றிலையின் சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, சீத்தை வந்து அசோகவனத்தில் இருக்கும்போது அனுமார் வந்து சீத்தையை பார்க்குறாரு. அப்போ அனுமாருக்கு வந்து நீ சின்ன சுரூபமாக இருக்க, உன்னை எப்படி நான் நம்புறது அப்படின்னு சொல்லும்போது ராமர் தந்த மோதிரத்தை சீத்தையிட்ட காட்டும்போது அப்போ தான் சீதைக்கு ஒரு நம்பிக்கை வருது. அப்போ சீதைகிட்ட அனுமார் சொல்கிறாரு, நான் ராமரை சீக்கிரம் அழைச்சிட்டு வந்து உங்களை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லும்போது பக்கத்தில் அனுமாருக்கு கொடுக்கறதுக்குன்னு ஒன்றும் இல்லை சீதைக்கிட்ட. அதனால என்ன பண்ணாரு, சீதை என்ன பண்ணால் பக்கத்தில் உள்ள ஒரு இலையை பறித்து டக்குன்னு கையில் கொடுத்தாலாம். நான் உன்னை ஆசீர்வாதம் பண்ணுறேன், சீக்கிரம் போய் ராமர்கிட்ட சொல்லி நான் இங்கே இருக்கேன்னு சொல்லி என்னை வந்து காப்பாற்று அப்படின்னு சொல்லும்போது அந்த அந்த கையில் கொடுத்த ஒரு இலை தான் இந்த வெற்றிலை இருந்தது. வெற்றிலை அதுக்கு தான் வெற்றிலையை தரும் வெற்றியை தரும் வெற்றிலை அலங்காரம்னு சொல்லுவாங்க. அதனால அந்த சிறப்பு அலங்காரம் ஸ்ரீ விஸ்வரூப ஜெயமாருதி செய்யப்பட்டுள்ளது. அனைத்து பக்தர்களும் வந்து ஸ்ரீ விஸ்வரூப ஜெயமாருதியை தரிசனம் செய்து அனைத்து விதமான காரியங்களையும் சித்தி அடையுமாறு பிரார்த்திக்கிறோம்.